அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இறந்தவர்களுடைய உடலை உடனடியாக அடக்கம் செய்துவிட வேண்டுமா, தாமதப்படுத்தக்கூடாது என்று சொல்கிறார்களே, இதற்குரிய விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி வந்திருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, குர்ஆனிலோ ஹதீஸிலோ இது பற்றி எந்த விதமான நேரடி வழிகாட்டுதல்களும் சொல்லப்படவில்லை. இறந்தவர்களுடைய உடலை சுமந்து செல்லும் பொழுது விரைந்து செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர, இறந்த உடனேயே அடக்கிவிட வேண்டும் என்றோ அல்லது தாமதமாகத்தான் அடக்க வேண்டும் என்றோ எந்த தகவலும் சொல்லப்படவில்லை. எனவே சூழ்நிலையை கருத்தில் கொண்டு குடும்பத்தார் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நீண்ட நாள் படுக்கையில் இருந்திருக்கிறார், உடல் முழுவதும் புண் ஏற்பட்டு பலவிதமான உபாதைகள் அவருக்கு இருக்கின்றன, உடலிலிருந்து துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறது, நீண்ட நேரம் அவருடைய உடலை வைக்க முடியாது, இது போன்ற நெருக்கடி சூழல்கள் இருக்கும் என்று சொன்னால் விரைந்து அடக்கம் செய்வது சிறந்ததாக இருக்கும். மாறாக இறந்தவருடைய வாரிசுகள் வெகு தொலைவிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இறந்தவருடைய உடலை பார்க்க வேண்டும் என்றும் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அவருக்காக துவா செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்காக தாமதப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால் மார்க்க ரீதியாக அதில் எந்த குற்றமும் ஏற்படாது. சில ஊர்களில் இறந்த அந்த உடலை அடுத்த வேளை தொழுகை வருவதற்குள் அடக்க வேண்டும், ஐந்து மணி நேரத்திற்குள் அடக்க வேண்டும், மூன்று மணி நேரத்திற்குள் அடக்க வேண்டும் என்று ஜமாத் கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள். இது எப்படி என்றும் துணை கேள்வியாக சிலர் கேட்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த தடைகளுக்கும் மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த தடை என்பது மனித தடையே தவிர மார்க்க தடை அல்ல. எனவே உடலை அடக்கம் செய்வது குறித்த முடிவை சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எடுக்க வேண்டும் என்பதுதான் சரியான புரிதல். அதை அமல்படுத்துவதே சரியாக இருக்கும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.